வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் ஆன்மீக கதை நியாயத்தின் அதிபதி சனி பகவான் பற்றியது. சூரிய பகவானும் சஞ்சனாதேவியும் சேர்ந்து பெற்ற புதல்வர்தான் சனி பகவான். அவரின் பார்வையே கடுமையானது. ஆனால் அதில் தீமை இல்லை. அது நியாயமும் கர்ம பரிபாகமும். ஒரு நாள் சனி பகவான் தவம் இருந்தபோது அவரது பார்வை ஒரு செடியின் மீது விழுந்தது. உடனே அது வாடி விழுந்தது. அந்த அளவுக்கு அவரின் பார்வை பலத்தது. இதனால்தான் மக்கள் அவரிடம் பயப்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் தீமை செய்ய விரும்புபவர் அல்ல. அவர் நமக்கு செய்த தவறுகளுக்கே நியாயமான பலன்களை அளிக்கிறார். சனி பகவான் எப்போதும் தர்மத்துக்கு துணை நிற்பவர். யாரெல்லாம் நேர்மையாக சிரமம் அனுபவித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவான் கடைசியில் பெரிய வெற்றியை அளிப்பார். இதோ ஒரு சிறிய உண்மை. சனியின் சாடை வாழ்க்கையை கஷ்டமாக்கலாம். ஆனால் அதுவே மனிதனை வடிவமைக்கும் ஒரு பாடமாகும். சனி பகவானை வணங்குவதால் நாம் நம் பழைய கர்மங்களை தாண்டி செல்லலாம். அவரை வணங்கும் நாள்கள் சனிக்கிழமை, பிரதோஷம் மற்றும் சனி பெயர்ச்சி நாட்கள்.